புனித ஆரோக்கிய அன்னையின் ஆசீர் பெற மன்றாடுவோம் ஆற்றலும் அன்புமிக்க இயேசுவை கையிலேந்தி காலமெல்லாம் கடலோரம் காத்திருக்கும் புனித ஆரோக்கிய அன்னையே இப்பேராலயத்தில் கூடியிருக்கும் பக்தர்கள் மற்றும் இணையதளம் சமூக ஊடகங்கள் வழியாக பங்கேற்கும் அனைவரையும் ஆசீர்வதியும் இவர்களின் மனம் சோர்ந்து போகும்போது பால்கார பாலகனின் பால் குடத்தை பொங்கச் செய்தது போல இவர்களின் மனங்களையும் மகிழ்ச்சியால் பொங்க இவர்கள் தோல்வியால் துவண்டு போகும்போது நடக்க இயலாத சிறுவனை நடக்க வைத்ததைப் போல இவர்களையும் எழுந்து நடக்க வையும் இவர்கள் துன்பக்கடலில் தத்தளித்து தடுமாறும் போது போர்ச்சுகீசிய மாலிமிகளை கரை சேர்த்ததைப் போல இவர்களையும் கரை சேர்த்தருளும் வரம் பெற்றுத்தரும் புனித ஆரோக்கிய அன்னையின் ஆசிரியர் உங்களோடு என்றும் தங்குவதாக மே ஜீசஸ் டச் யூ அண்ட் ஹீல் யூ த்ரூ த லமி ஹேண்ட்ஸ் ஆஃப் ஹிஸ் டிஎ மதர் அ லேடி ஆஃப் குட் ஹெல்த் வேளாங்கண்ணி எல்லாம் மல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் நம்மீதும் நம் குடும்பங்களின் மீதும் தங்கி வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக